ஹலோ. ஆ சொல்லுங்கண்ணா, வந்துட்டீங்களா? ஆ ஆ தோ தோ வரேன்ப்பா. ஹே, யார் நீ?
Delivery person madam.
என்ன கெட்டப் இது?
மேடம், நம்ம ஊரில் எப்போ வெயில் வருது எப்போ மழை வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. இதில் வெயில் வருங்கிறாங்க, மழை வருது, மழை வருங்கிறாங்க, வெயில் அடிக்குது. அதனால தான் நாங்கள் ப்ரிகாஷனாக ஃபுல் ட்ரெஸ்ஸில் வந்திருக்கோம். இந்தாங்க மேடம் பார்சல்.
Thanks.
OTP சொல்லுங்கள் மேடம்.
ஆ ஆ 3548.
Okay ma'am. Madam, அந்த ரேட்டிங் கொஞ்சம்.
டெலிவரி பர்சனுக்கு வாய் அதிகமா இருக்குன்னு வேணா எங்கேயா போடுறேன்.
சொல்லுங்க, யார் வேணும்?
சார், பார்சல் வந்திருக்கு.
பார்சலா? நான் ஆர்டர் பண்ணலையே.
சார், உங்கள் பேரில் தான் சார் இருக்கு. சார், உங்கள் பேர்?
என் பேர் ஜீவன்.
சார், ஸ்ரீநிதி அப்படிங்கிற பேருக்கு வந்திருக்கு சார்.
ஸ்ரீநிதியா?
ம்.
அவ என் ஒய்ஃப் தாங்க.
சார், அவங்களுக்கு தான் வந்திருக்கு.
என்ன ஆர்டர் பண்ணிருக்காங்க?
சார், கிராசரிஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
கிராசரியா?
ம்.
ரெண்டு பில்டிங் தள்ளினா சூப்பர் மார்க்கெட் இருக்கு, அங்க போய் வாங்க முடியல. வீட்ல உட்காந்து ஆர்டர் பண்ணது பாரு, தலையெழுத்து.
ம்.
சரி கொடுங்க.
இந்தாங்க sir. Ah sir, cash on delivery sir.
என்னது, காசு கொடுக்கணுமா?
ஆமாம் சார்.
எவ்வளோ?
சார், 2000.
என்னது? அவ வீட்ல சமைச்சு நான் பார்த்ததே இல்லைங்க. 2000 ரூபாய்க்கு மளிகை சாமான். சரி, கூகுள் பே நம்பர் சொல்லுங்க.
12345678 சார்.
பண்ணிட்டேன்.
வந்துருச்சு சார்.
அவளா? இதெல்லாம் அவ சமைச்சு நான் பார்த்ததே இல்லையே. இதுல 2000 ரூபாய் மொய்.
சார்.
யாரு?
Sir, delivery sir.
என்னதுப்பா?
Sir, delivery sir.
ஸ்ரீநிதிக்கா?
ஆமாம் சார்.
கேஷ் ஆன் டெலிவரி போட்டிருப்பாயே.
ஆமாம் சார்.
எனக்கு தெரியும், இன்னைக்கு எல்லா பார்சலையும் போட்டுட்டு என்னை பே பண்ண விட்டுட்டு அவ போய் பியூட்டி பார்லர்ல ஃபேஷியல் பண்ற. ஃபேஷியல்.
இப்போ ஃபோன் பண்ணாலே எடுக்க மாட்டா. எவ்வளோப்பா பில் அமௌண்ட்டு?
சார்
10 ரூபாய்க்கு என்னப்பா?
Sir 10,000 sir.
10,000?
Sir sir sir.